ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீராமருக்கு உதவிய ஒரு குட்டி அணில் குட்டி கதை. ஸ்ரீராமர் வானர கூட்டத்தோட ஒரு அழகான நதி கிட்ட உட்கார்ந்துட்டு ராவணனோட போர் புரியறத பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாராம். கடலை தாண்டி போகணும், எல்லாருக்கும் எப்படி போகிறது ஒரே யோசனையா. அப்போ ஸ்ரீராமர் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு பாலத்தை கட்டுவோம் அப்படின்னு சொன்னாராம். உடனே வானர வீரர்கள்லாம் கிளம்பி பெரிய பெரிய பாறைகளா தூக்கின்னு வந்து கடல்ல போட ஆரம்பிச்சாலாம். அங்க ஒரு குட்டி அணில் அங்க இங்கேயுமா ஓடிண்டே இருந்ததாம். வானர வீரர்கள்ல இருந்து ஒரு வானரம் பெரிய கல்லை தூக்கின்னு வந்துட்டு இருக்கும் போது அந்த அணில் பாடா படுத்தெடுத்து அங்க இங்கேயும் அங்க இங்கேயும் அங்க இங்கேயுமா போயிட்டே இருந்து, சரி பாவமே இந்த அணில் குட்டி கடலுக்குள்ள விழுந்துற போதேன்னு அந்த வானரம் வழி கொடுத்துதான். கடைசியில பார்த்தா அந்த வானரமே கடலுக்குள்ள விழுந்துட்டான். அதெல்லாம் பார்த்து இந்த அணில் பயந்து போயிருத்தான். வானர வீரர்கள்ல இருந்து இன்னொரு வானரம் அந்த அணிலை பார்த்து கோவமா, குட்டி அணிலே குட்டி அணிலே, எதுக்கு எங்களை இப்படி வேலையே செய்ய விடாம பாடா படுத்துற அப்படின்னு கேட்டு ரொம்ப கோவமாய் அந்த அணிலோட வாலை புடிச்சு தூக்கி வீசிருத்தான். தூக்கி வீசினதுல எங்க போய் விழுந்ததுன்னு தெரியுமோ? எங்கன்னு கேளுங்கோ. யாருக்குமே கிடைக்காத ஒரு இடம், ஸ்ரீராமர் மடியில போய் விழுந்துதான். உடனே ஸ்ரீராமர் அந்த அணில் குட்டிய ஆசையா தூக்கி தன்னோட அழகான முகத்தை கிட்ட வச்சுட்டு, குட்டி அணிலே குட்டி அணிலே, உனக்கு ஒன்னாகலையே அப்படின்னு கேட்டாராம். அப்போ ஸ்ரீராமர் அந்த குட்டி அணில் வாயில கவ்வி வச்சிருந்துக்கிற ஒரு சின்ன கூழாங்கலை பார்த்தேராம். உடனே ஸ்ரீராமர் அந்த அணிலை பார்த்து ஆச்சரியமா, நீ கல்லெல்லாம சாப்பிடுவ அப்படின்னு கேட்டாராம். அந்த குட்டி அணிலுக்கு ஸ்ரீராமரை பார்த்ததும் பேச்சே வரலையாம். உடனே மெதுவா நானும் உங்களுக்கு பாலம் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே ஸ்ரீராமர் சந்தோஷமா அந்த அணிலை தூக்கி கொஞ்சிண்டே தன்னோட அழகான மூணு விரலை வச்சு அந்த அணிலோட உடம்புல தடவி கொடுத்தேராம். என்ன ஆச்சரியம்! ஸ்ரீராமர் தன்னோட அழகான மூணு விரலை வச்சு அந்த அணிலோட உடம்புல தடவி கொடுத்ததுல மூணு அழகான கோடே வந்துருத்தான். உடனே ஸ்ரீராமர் வானர வீரர்கள் எல்லாம் கூப்பிட்டு, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது, நீங்களாம் பலசாலி, நீங்க தான் பெரிய பெரிய பாறைகளா தூக்கின்னு வந்து கடல்ல போடுவேன். ஆனா அந்த பாறைக்கு இடுக்குல சின்ன சின்ன ஓட்டை இருக்குமோ இல்லையோ, அந்த ஓட்டையெல்லாம் சின்ன சின்ன கூழாங்கலை போட்டு நம்ம குட்டி அணில் சரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதனால நம்மளால முடிஞ்சத ஸ்ரீராம நவமிக்கு அன்போட என்ன செஞ்சாலும் ஸ்ரீராமர் ஏத்துண்டு கண்டிப்பா நம்ம எல்லாரையும் காப்பாத்துவார். ராமநாம தாரகம் சதா பஜோரே, ராமநாம தாரகம் சதா பஜோரே, சதா பஜோரே, சதா ஜபோரே, சதா பஜோரே, சதா ஜபோரே, ராமநாம தாரகம் சதா பஜோரே. ராம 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 ஜெய கோதண்ட ராமா, ராம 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 ஜெய கோதண்ட ராமா, ராம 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 ஜெய கல்யாண ராமா, ராம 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 ஜெய கல்யாண ராமா, ராம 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 ஜெய பட்டாபிராமா, ராம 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 ஜெய பட்டாபிராமா. ராம நாம தாரகம் சதா பஜோரே, ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம், சீதா ராம ராம ராம், சீதா ராம ராம ராம். நமஸ்காரம்.